படிப்பிக்க மாட்டோம் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள். வேலையில்லாமல் இருக்க இவர்களும் தான் காரணம். வேலையற்ற பட்டதாரிகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் நேற்று முன்தினம் முதல் காலவரையின்றி விரிவுரைகளை புறக்கணித்து மாணவர்களுக்கு எதிரான தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். பேராசிரியர் ரகுராம் மீள கலைப்பீடாதிபதி பதவியை ஏற்க வேண்டும். விதிமுறை மீறல்களில் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலத்திலே உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை குறித்து இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள பெருமளவான வேலையில்லா பட்டதாரிகளை தொழில் உலகுக்கு ஏற்ற திறன்கள் இல்லாமைக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பேராசிரியர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அண்மையில் வடக்கு கிழக்கில் உள்ள பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்புகளை வழங்குமாறு கோரிய போராட்டங்களில் ஈடுபட்ட பட்டதாரி ஒருவர் தேசம் நெட்டுக்கு தெரிவிக்கையில், இறுதியாக வழங்கப்பட்ட அரசு நியமனங்களில் எமது வயதையொத்த பிரிவை சேர்ந்த ஏனைய பல்கலைக்கழகங்களில் கற்றவர்களுக்கு நியமனம் கிடைத்த போதும் என்னுடன் கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமானோருக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. காரணம் பல்கலைக்கழக கல்வியை முடிக்க காலதாமதமானதே காரணம். இதற்கான காரணம் விரிவுரையாளர்களின் சம்பள உயர்வு கோரிய போராட்டங்கள், வினாத்தாள் திருத்தங்களுக்காக 3 அல்லது 4 மாதங்கள் எடுக்கும் விரிவுரையாளர்களின் சோம்பேறித்தனம், தேவையற்ற வகுப்பு தடைகள் போன்றனவே காரணம் என விசனம் வெளியிட்டிருந்தார். விரிவுரையாளர்கள் ஆடம்பரமான வாழ்க்கை, கவர்ச்சிகரமான சம்பளம் என நினைக்கின்றார்கள். ஆனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கற்க வரும் பெரும்பாலான மாணவர்கள் முதல் தலைமுறை பட்டதாரிகள் போரால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், வறுமையான குடும்பங்கள் ஆகியவற்றை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கான கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை முன்னெடுக்காமல் தமது இஷ்டத்துக்கு போராட்டங்கள் செய்து மாணவர்களின் எதிர்கால வாழ்வை சீரழிக்கும் விரிவுரையாளர்களுக்கு எதிராக பல மாணவர்களும் தமது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றனர். அதே நேரம் ஜனாதிபதி அனுரா யாழ் வருகையை மேற்கொள்கையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள யாழ் வேலையேற்ற பெரும்பாலும் கலைப்பீட பட்டதாரிகள் ஈடுபட உள்ளதாக அவர்களின் சார்பில் பேசவல்ல கே டெனிஷன் தெரிவித்துள்ளார். இச்சங்கத்தினர் அரசாங்கம் எவ்வித போட்டி பரீட்சைகளும் இன்றி திறமைகள் பற்றிய நேர்காணலுமின்றி தங்களுடைய பட்ட படிப்பு சான்றிதழுக்கு வேலை வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். கடந்த கால அரசுகள் காலத்துக்கு காலம் தங்கள் வாக்கு வங்கியை நிரப்புவதற்கு அரசு பணிகளில் லட்சக்கணக்கானோர் நியமித்து நாடு அவர்களுக்கே சம்பளம் கொடுப்பதற்கே தள்ளாடும் நிலையை ஏற்படுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு வேண்டுகோளை கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் கிழக்கு ஆளுநரிடம் முன்வைத்த போது அவர் அதனை ஏற்க மறுத்துவிட்டார். புதிய ஆட்சேர்ப்புகள் வருகின்ற பட்சத்தில் துறை சார்ந்த நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என்றும் தற்போது முன்வைத்துள்ள கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். வரப்போகும் வேலைவாய்ப்புகளுக்கு பலரும் ஆர்வம் காட்டுவதால் அரசு நியாயமான முறையில் நடந்து கொள்ளும், மற்றவர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படும் எனவும் அங்கு சுட்டிக்காட்டப்பட்டது.